Hello everyone, welcome back to my channel. என் பெயர் விஜய் பிரபாகர். போன வருஷம் நம்ம பார்த்த மாதிரி இந்த வருஷம் தீபாவளியை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவகாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய கியூ கிராக்கர்ஸ்க்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். போன வருஷம் வந்து கியூ கிராக்கர்ஸை பற்றின வீடியோ வந்து போட்டிருந்தோம். நல்ல வரவேற்பு இருந்தது. நிறைய பேர் நம்மளுடைய சேனல் மூலமாக ஆர்டரும் போட்டு நிறையா வாங்கினாங்க. அந்த ப்ரொமோ கோட் மூலமாக நிறைய கிஃப்ட்ஸும் வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம வந்து மக்களுக்கு வந்து தெரியாத கடையை பற்றி நம்ம வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும், உங்களுக்கு வந்து தேவையான அந்த கிராக்கர்ஸை வந்து கம்மியான ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் Q crackers, Q for quality. நாங்கள் வந்து லாஸ்ட் டைம் நானும் சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் சரி எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு குவாலிட்டியான கிராக்கராக இருக்குது, எந்த ஒரு வெடியும் வந்து பார்த்திங்கன்னா நமுத்து போகலை, எல்லாமே வந்து நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது இந்த கியூ கிராக்கர்ஸில். ஸோ நம்ம வந்து கியூ கிராக்கர்ஸ்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷமும் வந்து எங்களுடைய ஆர்டரை வந்து நாங்கள் கியூ கிராக்கர்ஸ்க்கு வந்து கொடுக்க போகிறோம். அதனால் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து ஆர்டர் கொடுங்க. கம்மியான ரேட்டில் நிறையா வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய வெடிகள், நிறைய ஃபேன்சியான வெடி வெடிகள்லாம் வச்சுருக்காங்க. சரி, இப்போ உள்ளே போய் நம்ம பார்க்கலாம் என்னென்ன பட்டாசெல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது பகலில் வந்து வெடிக்கிறதுக்கு என்னென்ன பட்டாசு வச்சுருக்காங்க, நைட்டில் வந்து வெடிக்கிறதுக்கு என்னென்ன பட்டாசு வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம போய் போய் பார்க்கலாம். பொதுவாக வந்து நம்ம ஊர்களுக்குள்ளே வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கிற வெடி வந்து ஒரு கடையிலையும், கொஞ்சம் ஃபேன்சியான க பட்டாசெல்லாம் இன்னொரு கடையிலையும் அந்த மாதிரி தேடி தேடி வாங்கிட்டு இருப்போம். பட் இந்த இடத்துல வந்து நம்ம அந்த மாதிரி தேட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா ஃபேன்சியான ஐட்டம் சரி, பகலில் வெடிக்கிறதுக்கும் சரி, எல்லா வெடிகளும் இந்த ஒரே இடத்துல இருக்குது, கியூ கிராக்கர்ஸில் இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அந்த என்னென்ன பட்டாசெல்லாம் இப்போ வச்சுருக்காங்க, புது வரவு என்னென்னலாம் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து இங்கே நிறைய பாக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி வச்சுருக்காங்க போல் தெரியுது. ஏற்கனவே நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்திருக்கு. கடையில் பார்த்தீங்கனாலே தெரியும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஆல்ரெடி பிஸியாக தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு பாக்ஸ் வந்து பேக்கிங்கில் ரெடியாக இருக்குது. நிறைய பேக்கிங் போயிட்டுருக்கு. ஸோ வந்து நான் வந்து பொய் சொல்லி உங்களுக்கு இந்த வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை. வெளியிருந்து எல்லா ஊரில் இருந்தும் நிறைய பேர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இங்கே உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை காமிக்கிற பாருங்கள். கோயம்புத்தூருக்கே பாருங்கள், இங்கிருந்து தான் போகுது.
கோவை, இதுவும் கோவை, இதுவும் கோவை, கீழே கோவை, எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய பாக்ஸஸ் வந்து கோயம்புத்தூருக்கு இங்கேருந்து வந்து சப்ளை போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வேண்டிய பட்டாசுகளை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அவங்களோட Contact நம்பர் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கடைக்குள்ளே வந்தாச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் குழந்தைகள்லேருந்து சின்ன பசங்க, பெரிய பசங்க எல்லோரும் வெடிக்கிறதுக்கு தேவையான அனைத்து விதமான பட்டாசுகளும் வந்து இங்கே இருக்குது.
கையில கொண்டு போயிரு வரேன்.
அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது வேணுனாலும் நீங்கள் வந்து பெரிய பெரிய பாக்ஸஸ் இருக்கு இல்லையா, இதை கூட நீங்கள் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கே பார்சல் வந்து பண்ணிடுவாங்க. லாரி டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் அங்கே டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் எடுத்துக்கலாம். சரி, இப்போ என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயம்புத்தூரில் வந்து நிறைய பார்சல் வந்து போகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு மூணு கஸ்டமர் இங்கே வந்திருக்காங்க. இதில் அவங்களோட ஓப்பன் ஃபீட்பேக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கேட்க போகிறோம். Hi bro,
Hi bro,
ஆக்சுவலாக நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
ஓகே ப்ரோ, இப்போ எத்தனை வருஷமாக வந்து இங்கே இந்த கியூ கிராக்கர்ஸ்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டுருக்கீங்க?
ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே,
ஃபஸ்ட்டு எனக்காக ஒரு பாக்ஸ் ஆர்டர் பண்ணி எடுத்து பார்த்தேன்.
சரிங்க.
பட் குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்துச்சு, ரேட்டும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தனால கூட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெஃபர் பண்ணேன்.
ஓகே, சரிங்க.
பட் அன்றைக்கி எனக்கு ஒரு டென் தௌசண்ட் வாங்கினேன். பட் இப்போ ஒரு ஒன் லேக் மேலே வாங்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து.
Okay, super super bro, super super. ஆக்சுவலாக வந்து நீங்கள் இங்கே வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்குறது வெளியில் வந்து எவ்வளோ சார்ஜ் வந்து பண்ணுறாங்கன்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள்.
மினிமம் ஒரு டென் தௌசண்ட் மேலே இருக்கும்.
ஓகே, டபுள் the charge தான் பண்ணுறாங்க ஆக்சுவலாக.
Double T
okay okay. அப்போ வந்து இங்கே கியூ crackers வந்து நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணுறீங்க எல்லாத்துக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். குவாலிட்டி வைஸாகவும் நல்லாயிருக்கும், பட் ரேட் வைஸாகவும் நல்லா உங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
ஓகே
ஸோ அதனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்க இருக்க அதிகமாக எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ நல்ல ஒரு ரிவ்யூ கிடைக்குது.
இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஒன் லேக் பக்கம் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு ப்ளஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே ரெகுலராக இங்கே வாங்கிட்டு இருக்கோம்.
ஓகே, அதிகமாக டெலிவரி பற்றி சொல்லுங்கள்.
இருக்க இருக்க கஸ்டமர்ஸ் அதிகமாக போயிட்டு இருக்கோம். டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணும்போது பாக்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகும்.
ஓகே
அதுவும் இல்லாமல் கரெக்ட் டைமுக்கு வராது. இன்றைக்கி நாங்கள் பார்சலை ஏற்ற சொல்லி சொல்லிட்டோம் அப்படின்னா நாளைக்கு எங்களுக்கு கைக்கு வந்துடும்.
okay ஓகே ஓகே.
ஸோ பாக்ஸ் எல்லாமே சேஃப்டியாக இருக்கும், டேமேஜ் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக எல்லாமே வந்து சேர்ந்துடும்.
டேமேஜ் இல்லாமல் அதுவும் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஸோ அதனால் ரெகுலராக எங்களுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கும்.
ஓகே ஓகே,
அதுக்காக இங்கே வந்துடுறது.
சரிங்க. சரி, ரொம்ப thanks bro.
ரொம்ப thanks.
இப்போ ஆக்சுவலாக வந்து தீபாவளிக்கு வந்து நிறையா சேல் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பாதி ரேக்குக்கு மேலே காலி ஆகிட்டே இருக்குது. ஸோ வந்து அவங்க இமீடியட்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்டர் போட்டு ஆல்ரெடி வந்து அவங்க ஸ்டாக் வச்சுருந்ததை வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதையும் வந்து நம்ம இப்போது பார்க்கலாம். அந்த டாடா ஏஸ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா crackers தான். எல்லா எல்லா பட்டாசுமே கலந்து இதில் கொண்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து கண்டினியூவாக அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி இங்கே அவங்க வந்து மறுபடியும் ரீலோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு வந்து எப்போ வேணாலும் அந்த Contact நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து எப்போ வேணாலும் பார்சல் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்க வந்து சொன்ன டேட்டுக்கும் பார்சல் டேமேஜ் ஆகாமையும் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஓப்பனாகவே ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு, அதையும் வந்து நீங்கள் பார்த்தீங்க.
சரி, இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இப்போ இந்த crackers எல்லாம் வந்து என்னென்ன டிசைன்ஸில் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் வருதுன்றதை பார்த்துருவோம்.
அதில் அந்த பென்டகன்
இப்போ வந்து நம்ம என்னென்ன பட்டாசு வந்து என்னென்ன மாதிரி வெடிக்கும், அது எவ்வளோ ப்ரைஸ் வருதுன்றதை நம்ம கொஞ்சம் ஓவராலாக சிம்பிளாக மட்டும் பார்த்துடலாம். ஆக்சுவலாக வந்து இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி பக்கம் இருக்குது. நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது எவ்வளோ ப்ரோ வருது?
இது உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி, முந்நூற்றி இருபது ரூபா.
ஓகே, இது ரெண்டுமே வேறு வேறு கலருங்களா?
ஆமாம், இது வந்து நார்மலு, இது வந்து கிராக்லிங்.
பேக்கிங். Okay okay. சரி, இப்போ நான் அடுத்து வந்து என்னென்ன வெரைட்டிஸ் வந்து எவ்வளோ வருதுன்றதை கேட்குறேன். அப்படியே வந்து மக்களுக்கு புரியும்படியாக ஈஸியாக வந்து சொல்லிடுங்க. இப்போ இண்டிவிஜுவல் கிராக்கர்ஸ்க்கு பதிலாக நம்ம ஸ்டார்டிங் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிஃப்ட் பாக்ஸஸில் வந்து பார்க்க போகிறோம். கிஃப்ட் பாக்ஸஸில் மொத்தம் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ?
மொத்தம் கிஃப்ட் பாக்ஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே
அது இரநூத்தி ஐம்பது ரூபால இருந்து எண்ணூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ஓகே
ப்ளஸ் வந்து நம்ம கஸ்டமைஸ்டு பாக்ஸ் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. அந்த பாக்ஸஸ் எல்லாம் எதுன்றதை காமிச்சிருங்க.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு பாக்ஸ் தான்.
ஓகே
நீங்கள் இதுக்குள்ளே எல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி ரீட்டெயிலில் நம்ம சேல்ஸ் பண்ணுற ப்ராடக்ட் வந்து உள்ளே வச்சு கொடுக்கணும்னா கொடுப்போம்.
ஓகே
அதனுடைய குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. அதாவது அவங்க கஸ்டமைஸ்ட்னா அவங்களுக்கு என்னென்ன பட்டாசுலாம் வேணுமோ அதை அதை வந்து பிக் பண்ணி வாங்கிக்கலாம் நம்ம.
ஸோ கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஆ அந்த மாதிரி பிக் அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
Okay okay okay
அப்போ மினிமமாக வந்து ஆர்டருடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்தே ஆரம்பிச்சிடும்.
okay okay.
So Thousand three hundred ரேஞ்சில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது என்னென்னா பக்கத்தில் இருக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோர் பாக்ஸஸ் மினிமம் ஆர்டர் வந்து நாலு பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த கஸ்டமைஸ்டு பாக்ஸ் வந்து நம்ம பார்சல் வந்து அனுப்புகிற அனுப்பிடுவோம்.
Parcel வந்து அனுப்பிச்சிருவீங்க. ஓகே. அதே மாதிரி அது சின்ன கிஃப்ட் பாக்ஸ் இல்லையா அது?
ஆமாம், இது வந்து மினிமம் இரநூத்தம்பது ரூபாலேருந்து எண்ணூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ஓகே
ஐம்பத்தோரு ஐட்டம் வரைக்கும் இருக்குது.
ஓகே. அதிகபட்சம் ஐம்பத்தி ஒரு ஐட்டம் தான் மேக்ஸிமம் இல்லையா? ஓகே
நம்ம அதனுடைய ஆர்டருமே வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் ஆர்டர் எடுக்கிறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து நம்ம கிஃப்ட் பாக்ஸ் ஆர்டர் வந்து கிடையாது.
கிடையாது.
ம்
ஓகே. அதனால் வந்து இப்போ உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் முந்துறீங்களோ அந்த அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து கிஃப்ட் பாக்ஸ் கிடைக்கும். பொதுவாக வந்து எல்லோரும் சொல்கிற மாதிரி சங்கு சக்கரமும் அந்த கம்பி மத்தாப்பு அந்த புஸ்வானம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம இண்டிவிஜுவலாக காமிக்க வேண்டாம். இந்த சங்கு சக்கர வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு ரேக் ஃபுல்லுமே வந்து சங்கு சக்கர வெரைட்டி தான். டோட்டலாக வந்து பதினாலு ஐட்டம் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் வந்து மாறுபடும்.
ஸோ இது வந்து இப்போ சங்கு சக்கரத்தை இருக்கிறதுலே வந்து ஸ்மால் சைஸு.
ஓகே
இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸில் ஆரம்பித்து நம்ம இரநூறுவா வரைக்கும் ரேஞ்சில் உள்ள சங்கு சக்கரம் இருக்குது, க்ரௌண்ட் சக்கர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்.
அது ரெண்டு வித்தியாசம் வந்து நான் கேட்கலன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆமாம்
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பேஸ் வந்து அட்டையில் வரும், இப்போ வந்து எல்லாமே பிளாஸ்டிக்கில் வருது இல்லையா?
ஆமாம்.
அது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ப்ரோ?
அது என்ன அப்படின்னா நம்ம பிளாஸ்டிக்கில் போடுறதுனால என்ன ஃபீச்சர் அப்படின்னா எந்த தரையில் இருந்தாலும் அது நல்லா ரிவால்விங் ரிவால்விங் வந்து நல்லா ஸ்பீடாகவும் இருக்கும், எந்த ஒரு ஸ்லோவும் ஆகாது, டைமிங் நல்லாயிருக்கும்.
ஓகே. டைமிங்கு வந்து நல்லாயிருக்கும் இல்லையா? ஓகே ஓகே.
அதனால் ஸ்பின்னர்லேயே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நாலு வெரைட்டி வச்சுருக்கிறோம்.
சரி. Okay okay
plus வந்து நீங்கள் ச சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நியூ வெரைட்டின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐயன் பிராண்ட்லேயே நம்ம வந்து ரியோவில் இது வந்து பிங்க் கலரில் சுற்றும்.
ஓகே.
ஒரு சைடு வந்து பிங்க் கலரில் சுற்றும், அடுத்து இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் சுற்றும். நம்ம இது வந்து கியூ கிராக்கர்ஸோட exclusive product, fast moving product also.
Oh okay. Product. Okay okay okay. இது வந்து ரீசைக்கிள்னு சொல்லிட்டு இது ஒரு புதுசாக அது வர வந்திருக்கு. இது என்னன்றதை சொல்லிடுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்கரத்துலேயே வந்து விசிலிங் சவுண்டோட வர்றது.
ஓகே
ரெண்டு தடவை வந்து விசில் சவுண்டோட சுற்றும்.
ஓகே
ஸோ இது வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே. இதே மாதிரி தானே அந்த டிக்ஸின்றது அப்படி தானே, விசிலிங் டிக்ஸி அதுவும் வந்து.
ஆ விசிலிங் டிக்ஸி வந்து ஒன் சைடு வந்து விசில் சவுண்டோட வரும்.
ஓகே
ரீசைக்கிளுங்கிறது டபுள் சைடு வர்றது.
ஓகே ஓகே. சிம்பிளாக வந்து நம்ம இப்போ சங்கு சக்கரத்தை வந்து பார்த்தாச்சு. அடுத்து ஃபவுண்டைன் டைப்பில் டோட்டலாக வந்து நாற்பது வெரைட்டி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
அதில் பர்டிகுலராக மக்களுக்கு வந்து புதுசாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் மட்டும் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம லாஸ்ட் இயர் வந்து நீங்கள் எல்லா வெரைட்டிஸும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய ஃப்ளவர் பார்ட்ஸாக இருக்கட்டும், நார்மலாக வெடிக்கிற ஃப்ளவர் பார்ட்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து நியூவாக அந்த கலர் கலர் ஃபவுண்டைன்ஸ் வந்து ட்ரை கலரில் இருக்கட்டும், Sunfeast, angry bird, red sun, green garden, black forest, plus வந்து ட்ரம் ஸ்டிக்கு, இது எல்லா வெரைட்டிஸும் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி இயர்ஸில் நம்ம பார்த்துருப்போம்.
கண்டிப்பாக.
இந்த வருஷம் நீங்கள் பார்க்காத வெரைட்டி அப்படின்னா பிங்க் பேந்தர். இது ஆனந்தாஸ் பிராண்டோடது. இந்த பிங்க் பேந்தர் என்ன அப்படின்னா நீங்கள் ஃப்ளவர் பாட்லேயே வந்து பிங்க் கலரில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பிங்க் கலரில் வந்து நம்ம பிராண்டில் நம்ம கடையில் மட்டும்தான் இருக்குது. இதனுடைய ஃபங்க்ஷன் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஏரியா வந்து அட்ராக்டிவாக இருக்கும். பிங்க் கலரில் காமிக்கும்.
ஓகே. எவ்வளோ டைமிங் வரும், எவ்வளோ ப்ரைஸ் வரும்?
இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இப்போ நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. எத்தனை நிமிஷம் வந்து அது வெடிக்கும்?
டைமிங் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து இதனுடைய டைமிங் இருக்கும்.
ஓகே. அடுத்து வந்து லைன் கிங்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு. அந்த லைன் கிங் வந்து இப்போ பார்த்துடலாம். இந்த லைன் கிங்கை பற்றி சொல்லிடுங்க.
ஸோ ஃபவுண்டைன்லேயே பார்த்தீங்கன்னா லைன் கிங் வந்து என்ன அப்படின்னா இதுதான் வந்து நம்மளுடைய ஃபவுண்டைனில் இதான் கிங் மாதிரி. என்ன அப்படின்னா நாலு ஃபங்க்ஷன் வந்து இந்த ஒரே இதில் வந்து ஃபவுண்டைனில் வரும்.
ஓகே
ஃபஸ்ட்டு வந்து ஒரு கலர், அடுத்து வந்து கிராக்லிங்கு, அடுத்து ஒரு கலரு, அடுத்து ஒரு கிராக்லிங்கு அப்படின்னு சொல்லி மாறி மாறி வந்து இதனுடைய ஃபவுண்டைனுடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து வரும்.
okay
டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
ஓகே
இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம கம்மியான ரேட்டு தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
okay ஓகே.
முந்நூற்றி இருபது ரூபா இதனுடைய ப்ரைஸு. இதுவும் வந்து பிராண்டடு. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே வந்து அந்த மாதிரி கொடுத்து கொடுத்துருக்காங்க.
வெளியில் வந்து அப்ராக்சிமேட்டாக இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுக்குறாங்க இல்லையா?
நம்ம வந்து ரேட் வந்து நம்ம கம்மியாக தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகேங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து இது வந்து த்ரீ ஐஸ் இருக்கக்கூடிய பீகாக் ஃபெதர், அதுவும் நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்துருக்கோம்.
இது போக வந்து
இது ரெகுலர் ஆயிடுச்சு. அதே மாதிரி அங்கே வந்து பெரிய பீகாக் ஃபெதர் இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு எவ்வளோன்றதையும் கேட்டுடலாம்.
ஸோ இந்த ஸ்மால் பீகாக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து மா கலர் கலர்ஃபுல்லாக வரும். இது வந்து ஒன் நைன்ட்டி ருபீஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே
அடுத்து வந்து படா பீகாக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இந்த
படா பீகாக்குன்றது காமிச்சிருங்க. ரெண்டு சைஸும் கம்பேர் பண்ணி காமிச்சிருங்க. சின்ன பீகாக்கும் அதில் இருக்குது. அதோட ரெண்டு சைஸும் வந்து அவங்க பார்த்தாங்கன்னா அந்த டிஃப்ரென்ஷியேட் அவங்களுக்கு தெரியும்.
ஓகே, இந்த படா பிகாக்கில் வந்து அஞ்சு ஃபெதரு, அதில் வந்து த்ரீ ஃபெதர் இல்லையா? ஓகே சரி, அடுத்து வேறு ஏதாவது வெரைட்டிஸு காமிங்க.
ஸோ நம்ம இந்த வருஷம் நியூவாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது வந்து கிறிஸ்டல் வனிதாலேருந்து.
கிறிஸ்டல்.
இதனுடைய ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு தடையில் ரிவால்வ் ஆகும்.
ஓகே
அதுக்கடுத்து வந்து வானத்தில் வந்து ஸ்கையில் வந்து மேலே ஏறும் கீழே இருந்து. இது நான் இதனுடைய ஃபங்க்ஷன் வந்து டபுள் ஃபங்க்ஷனு. இதுவும் வந்து ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் நம்மக்கிட்ட.
ஓகே, ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க?
இதனுடைய ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி.
Four fifty. Okay, அடுத்து.
அதுக்கடுத்து ஈமு நம்ம வந்து இந்த ஸ்டார்வெல் பிராண்டு, ஐஎன் பிராண்டு, ஆனந்தாஸ் பிராண்டு பண்ணுற மாதிரியே ஸ்டார்வெல் பிராண்டும் நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதில் வந்து இந்த வருஷம் புதுசாக போடுறது வந்து ஈமு எக்கு. இதில் டூ பீசஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டைன் வெரைட்டி வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈமு அந்த எக்குங்கிறது என்னென்னா கோழி முட்டை போடுற மாதிரி பின்னாடி ஒரு பலூனில் ஃபில் ஆகும், ஏர் ஃபில் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே,
ஸோ இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்.
ஒரு ரெண்டு பீஸுக்கு சேர்த்து one sixty.
Ah one sixty rupees.
Okay,
கம்பி தெரியல எல்லாத்துக்கும் கலந்து
அதுக்கடுத்து வந்து கிட்ஸ் வெரைட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோகோன்னு சொல்லி இந்த வருஷம் நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
go go. ஓகே
அந்த கோகோ வந்து என்னென்னா இது வந்து கார் ஃபவுண்டைனு. நம்ம கிட்ஸுக்காக அந்த டாய்ஸ்லாம் இருக்கிற மாதிரி பண்ணுற ஃபவுண்டைனில் இதுவும் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன்ஸ் தான். இதனோட டைமிங் நல்லாயிருக்கும். இதுவும் வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக இருக்கும். இதனோட price price வந்து பார்த்தீங்கன்னா two seven zero.
okay, two seven zero. Okay, இப்போ புதுசாக வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த செல்ஃபி ஸ்டிக் அப்படிங்கிறது வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு, அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
இது செல்ஃபி ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபி எடுக்கும்போது எடுக்கும்போது எப்படி ஃப்ளாஷ் அடிக்குதோ அது மாதிரி வந்து ஃப்ளாஷ் அடிக்கிறதுக்காக இது வந்து செல்ஃபி ஸ்டிக்னு வச்சுருக்கோம்.
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்ன்றது சின்னதாக ஒரு கேமரா மாதிரி வச்சுருந்தாங்க.
அது வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷ் வச்சுருந்தோம்.
ஓகே, அது ஃபோட்டோ ஃப்ளாஷ். இது
அதே ஃபங்க்ஷன் வந்து நம்ம இப்போ இந்த பென்சிலில் வந்து பண்ணிக்கிறோம்.
எத்தனை பீஸ் இருக்கும், எவ்வளோ ப்ரைஸ் வருது?
இதில் அஞ்சு பீஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டி ஒன் டுவெண்ட்டி நூற்றி இருபது ரூபா.
One twenty. Okay, இது வந்து இது வந்து ஸ்மோக் இல்லைங்களா?
ஸோ வா ஆமாம், இது வந்து மல் இது வந்து ஸ்மோக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து நூற்றி எண்பது ரூபா தான் வரும்.
Okay, multi colour.
colour வந்து Multi colour மூணு மூணு கலரில் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் நல்லாயிருக்கும்.
ஓகே, இந்த ஸ்மோக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாம்பிள்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இது இல்லாமல் பாக்ஸ்லேயும் வந்து அடுக்கிட்டு இருக்காங்க, நிறையா இருக்குது. அடுத்த வெரைட்டி வந்து நம்ம பார்க்கலாம். இந்த சிட்டி மால் அப்படின்றது என்னன்றது சொல்லிடுங்க.
இது வந்து multi shot, thirty multi shot.
Okay
Thirty multi shot நம்ம வந்து பிராண்டடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுக்கும், அன்பிராண்டடில் வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன் ஜீரோ ரேட்டுக்கும் பண்ணிக்கிருக்கோம்.
ஓகே, இது மாதிரி நம்ம தேர்ட்டி ஷார்ட்டில் வந்து வேறு என்னென்னலாம் வச்சுருக்கீங்க?
இரநூத்தி எழுபது ரூபாய்க்கும் பண்ணிக்கிறோம். இப்போ மல்டி ஷாட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தேர்ட்டி ஷாட்டு மல்டி கலர், அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டி ஷாட்டு.
ஓகே
சிக்ஸ்டி ஷாட்டு இப்போ வந்து உங்களுக்கு லோட் பண்ணுவாங்க.
ஓகே,
தம்பி அதை சிக்ஸ்டி ஷாட் லோட் பண்ண.
இப்போ மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செட் அவுட் இல்லைங்களா?
ஆமாம், இதில் வந்து மேலே பிளாக் பெரியன்னு போட்டிருக்கிறது வந்து செட் அவுட்டு.
ஓகே
அது வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஷாட்டு வரைக்கும் வரும், முப்பத்தாறு ஷாட்டு. நம்ம வந்து அந்த மூணு இன்ச்சு பைப் வந்து மல்டிபிள் மல்டிபிள் வெரைட்டியாக வந்து வச்சுருப்போம். அதில்
ஓகே. அந்த சிட்டி மால்ன்றதுங்க?
சிட்டி மாலுங்கிறது டூ ஃபார்ட்டி ஷாட்டு.
ஓகே. இது எவ்வளோ வருது? பிளாக்பெர்ரி எவ்வளோ வருது?
பிளாக்பெரி வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே.
அது வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்டிவாக அந்த ஏரியா, உங்கள் ஏரியா, அந்த ஏரியாவே உங்கள் ஏரியாவில் இருக்க எல்லாரும் வீடும் வந்து உங்கள் ஏரியா உங்கள் வீட்டுக்கு மேலே இருக்க வானத்தை தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
பார்ப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
ஓகே. ப்ரைஸ் வந்து எவ்வளோ வருதுங்க?
Price
sorry, tie timing timing எவ்வளோ வருது?
அது முப்பத்தாறு பைப்பு வந்து மேலே வெடிக்கும். அப்போ அதனுடைய சவுண்டும் அதனுடைய டிஸ்பிளேயும் வந்து அதிகமாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க.
ஓகே Okay.
Four thousand five hundred rupees வர்றதுனால நல்லா இருக்கும்.
இதே மாதிரி தான் அந்த பீகாக்கு, இந்த யூனிவர்சல் எல்லாமே இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், பீகாக் வந்து நம்ம வந்து டென் இன்ட்டு டென்னு போடுறோம்.
ஓகே.
மயில் தோகை மே கீழே விரிக்கிறது மட்டும்தான் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
இந்த மயில் தோகை வந்து வானத்தில் விரிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி நம்ம வந்து ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
ஆ, அந்த மாதிரி. ஓ, அந்த ஐபிஎல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி.
ஐபிஎல்ல யூஸ் பண்ணுறது தான்.
Okay okay
ஐபிஎல்லேயுமே வந்து மேலவே வெடித்து கலர் காமிக்கும்.
ஓகே
நம்மளுடைய பீகாக் டான்ஸுங்கிறது இந்த டென் இன்ட்டு டென் வந்து மேலவே வெடி மேலவே வெடிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
கீழே இருந்து மேலே ஸ்கையிலே வந்து மயில் தோகை காமிக்கும், வானத்திலே மயில் தோகை காமிக்கும்.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். அதோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க?
அதனோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரும்.
Three thousand rupees. Okay. Universal வந்து எத்தனை இன்ச்சு பைப்புங்க?
யூனிவர்சலுங்கிறது உங்களுக்கு மூணு இன்ச் பைப் வரும்.
ஓகே
அந்த யூனிவர்சல் பார்த்தீங்கன்னா முப்பது ஷாட்டு, பாரத ரத்னா வந்து டுவெண்ட்டி ஷாட்டு. உங்களுடைய உங்களுக்கு உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் மோடுக்கு வந்து இது வச்சோம்னா அது வாட்டில் ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் அது மாதிரி வெடிச்சிட்டு இருக்கும்.
ரேட் வைஸ். ஆமாம், ஃபங்க்ஷன் எந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை காது குத்து வளகாப்பு சடங்கு, எந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சரி, at the same time வந்து திருவிழா, ஊரில் திருவிழா, பொங்கல் ஃபெஸ்டி ஃபெஸ்டிவல்ஸ், இது எல்லாத்துக்குமே வந்து நம்மக்கிட்ட இது வந்து நல்லா மூவிங் ஆகிற சரக்கு தான்.
ஓகே okay ஓகே ஓகேங்க. அந்த பேராசூட் ராக்கெட் இருக்குது, அதை பற்றி சொல்லிடுங்க.
பேராசூட் ராக்கெட் பார்த்தீங்கன்னா உள்ள ஃபைவ் பீசஸ் இருக்கும்.
Okay
அது உள்ள மேலே பேரா மேலே ராக்கெட் மாதிரி ஃபங்க்ஷன் போயிட்டு மேலேருந்து கீழே ஒரு பே பேராஷூட் வந்து கீழே இறங்கும்.
okay
க்ரீன் கலரில் வந்து லைட்டிங்கோட மேலேருந்து பேராஷூட் கீழே இறங்கும்.
okay ஓகே ஓகே
நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் ம நிறையா எந்த ஒரு இதில் பார்த்தாலும் அந்த ப்ராடக்ட்லாம் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்காது.
okay okay ஓகே.
parachute rocket நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
இன்னொரு நூற்றி நாற்பது ரூபா.
இப்போது இந்த தடவை வந்து வயர் சக்கர்னு சொல்லிட்டு நிறைய பக்கம் புதுசாக வந்து வெரைட்டி வச்சுருக்காங்க. அதாவது சங்கு சக்கரன்றது இது வரைக்கும் எல்லாருமே தரையில் தான் சுற்றிட்டு இருந்தாங்க.
தரையில் தான். இப்போ வந்து
இதை வந்து கையிலேயே பிடிச்சி சுற்றுற மாதிரி ஒரு வெரைட்டி வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதை ஓப்பன் பண்ணி காமிச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது வந்து நீங்கள் கையில் பிடிச்சிக்கிற மாதிரி கம்பி மத்த கம்பி இருக்கும்.
ஓகே
ஸோ இதில் பற்ற வச்சிங்க அப்படின்னா நம்ம பற்ற வச்சு இதில் அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம், ரொட்டேட் ஆகும்.
ஓகே. இது வந்து அப்படியே சுற்றும். அந்த தீப்பொறி கையில் படாதா?
ஆமாம், தீப்பொறி இதில் வந்து கையில் படாது. ஏன்னா நம்ம நீ நீளமாக தள்ளி தானே வச்சுருக்கோம்.
சரி, ரைட், ஓகே. இதோட ஒரு பீஸ் எவ்வளோ, ஒரு பாக்ஸ் எவ்வளோ வருது?
இது ஒரு பாக்ஸ் வந்து நூற்றி அறுபது ரூபா வரும்.
எத்தனை பீஸ் இருக்குது?
பத்து பீஸ் இருக்கும்.
பத்து பீஸ். ஓகே
ஸோ நம்ம ஃப்ளவர் பாட்ஸ் நீங்கள் எல்லா வெரைட்டிலையும் பார்த்துருப்பீங்க. ஃப்ளவர் பாட்டில் வந்து கலர் கோட்டியில் மட்டும்தான் வந்து கலர் வரும். நம்மளுடைய ப்ராடக்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷலில் இருந்தே வந்து கலர் வரும். அதாவது flower pot special, flower pot Ashoka, flower pot deluxe, அதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீனிஸ் கலர் வரும். ஸோ அதுவே ஒரு கலர் கோட்டிக்கு ஈக்குவலாக தான் இருக்கும் நம்மளுடைய ப்ராடக்ட்.
ஓகே ஓகே. ப்ரைஸும் கம்மியாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும் இல்லையா?
ப்ரைஸும் கம்மியாக, ப்ரைஸ் நம்மக்கிட்ட இருக்கிறதா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸு.
ஓகே
ஸோ உங்களுக்காக மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். இந்த டிஸ்கவுண்ட் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமே வந்து Still October ten only.
Okay okay.
அதுக்கப்புறம் வந்து கம்பல்சரி இந்த ஆஃபர் கிடைக்காது.
இந்த ஆஃபர் வந்து கிடைக்காது.
ஆமாம்.
ஓகே சரி, இந்த ஃபவுண்டைன்ஸை பற்றி எடுத்து சிம்பிளாக சொல்லிடுங்க.
ஸோ இந்த ஃபவுண்டைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் ரொம்ப நேரம் இருக்கணும். உங்கள் நீங்கள் வச்சுட்டு நல்லா நின்று வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னா இதில் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ட்ரீட்டு பாப்பின்ஸ்னு சொல்லி நம்ம இந்த மூணு வெரைட்டி இருக்குது. அந்த மூணு வெரைட்டி பார்த்தீங்கன்னா இதில் கிராக்லிங் சவுண்ட் வரும், கோல்டன் கலரில் வரும், ப்ளஸ் வந்து பாப் பாப்கார்ன் மாதிரி பொரிக்கிற மாதிரி பொரியும். இது எல்லாமே வந்து டைமிங் நல்லா ஜம்முன்னு இருக்கும். அதுலேயே வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ளவர் ஃபவுண்டைன்ஸ்லேயே வந்து ரெட் கலரில் வந்து காமிக்கணும், நல்லா ரெட்டிஸாக இருக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து நெஸ்லேயே நம்ம மூணு வெரைட்டி வச்சுருக்கோம். ஒன்று வந்து நெஸ்லேயில் வந்து ரெட்டிஸாக இருக்கும், அந்த ஏரியாவே ரெட் கலரில் காமிக்கும்.
ஓகே
ரெட் கலர் லைட்டு போட்டால் எப்படி இருக்கும் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
அத்த அதே மாதிரி க்ரீன் கலர் லைட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெஸ்லேயில் இந்த மாதிரி ப்ளூ கலர் இதை வாங்கணும்.
அது அது அந்த க்ரீன் லாக்கர்ஸ், இது க்ரீன் கலரு, இது வந்து கோல்டன் லாக்கர்ஸ்.
ஆமாம், இது க்ரீன். ஆமாம், இந்த இருக்குது, இது கோல்டன்.
ஓகே ஓகே
இது வந்து க்ரீன் க்ரீன் கலரில் நீங்கள் காமிக்கணும் அப்படின்னா இந்த இந்த நெஸ்லே யூஸ் பண்ணிக்கலாம். அதே இது கோல்டன் கலரில் காமிக்கணும்னா இந்த நெஸ்லே. ஸோ இதனுடைய டைமிங்கும் நல்லாயிருக்கும். ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் உயரத்துக்கு மேலே வந்து இருக்கும், அவ்வளோ தூரம் போகும்.
ஓகே, அவ்வளோ தூரம் போகும். அது பீகாக்கில் வந்து ஒயிட் இருக்குது, கோல்டு இருக்குங்களா?
இந்த பீகாக்கில்
ஒயிட்டு கோல்டு ரெண்டுமே இருக்கா?
இல்லை எல்லாமே இது வந்து கலர் கலர் பீகாக் மட்டும்தான். இதனுடைய டிசைன் மட்டும் தான் நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே சரி, அடுத்து வந்து நம்ம சவுண்டு crackers பார்த்துடலாம்.
ஒன் சவுண்ட் கிராக்கர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் இன்ச் லட்சுமி வெரைட்டியில் இருந்து six inch Arabian archers வரைக்கும் நம்ம வந்து ஒரு பத்து ப்ராடக்ட் பத்து வெரைட்டி பண்ணுறோம்.
okay ஓகே.
அடுத்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி வந்து நல்ல குவாலிட்டியில் இருக்கும். ஒரு ஒரு வெடி கூட மிஸ் ஆகாது, நம்ம
நாலு வெடி வெடித்தாலும் நம்ம வந்து நிறையா வெடி வெடித்த மாதிரி இருக்கும். ஓகே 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 ஓகே.
இருக்கும், ஒன்று கூட மிஸ் ஆகாது.
இதை வந்து நம்ம தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ரொம்ப நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே வந்து
அதனால் வந்து நான் சிம்பிளாக என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்றத காமிச்சிட்றேன். உங்களுக்கு வந்து சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எது வேணுன்றதை நேம் பார்த்து வச்சுட்டு அவங்கள்ட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து அதுக்குண்டான ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. எவ்வளோ பீசஸ் வேணாலும் அலாட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து நிறையா ஸ்டோரேஜ் வந்து அவங்க வச்சுருக்காங்க. இது வந்து மீடியம் சைஸ்லேருந்து நார்மல் லக்ஷ்மி, இது வந்து கோல்டு லக்ஷ்மி, இது வந்து டைகரு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக் பாம்பு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஹல்க்கு அது இதுன்னு நிறைய வச்சுருக்காங்க. அடுத்து வந்து நம்ம முக்கியமானது அந்த அடியாள் பற்றி கேட்டலாம்.
அடியாலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அந்த மாதிரி மூணு வெரைட்டி பண்ணிக்கிருக்கோம்.
ஓகே
மூணுமே வந்து ரேட் ரொம்ப கம்மி தான்.
ஓகே
நாற்பத்தஞ்சு ரூபா, அம்மா தொண்ணூறுரூவா, நூற்றி எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் நம்ம பண்ணிக்கிருக்கோம்.
ஓகே
ஸோ நம்ம எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட் பண்ணிக்கிருக்கோம். அந்த ஹோல்சேல் ரேட்டுமே வந்து ஸ்டில் அக்டோபர் டென் வரைக்கும் மட்டும்தான்.
ஓகே. இந்த இது சவுண்டு கிராக்கர்ஸில் மினிமம் ரேட்டும் மேக்ஸிமம் ரேட்டும் சொல்லிடுங்க.
இதனுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லட்சுமி வந்து ரெண்டே முக்கால் குறி வந்து நம்ம ஏழு ரூபால இருந்து அரேபியன் ஆர்ச்சஸ் வந்து அறுபது ரூபா வரைக்கும் நம்ம பண்ணிக்கிருக்கோம்.
ஓகே, மேக்ஸிமம் சிக்ஸ்டி ருபீஸ் வரைக்கும் தான் இல்லையா? பட் நம்ம வெளியில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நான் விசாரித்த வரைக்கும் hundred rupees one twenty rupees வரைக்கும் சொல்கிறாங்க. பட் இங்கே வந்து உண்மையிலேயே வந்து ப்ரைஸஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த ஓணம், அந்த டூ இன் ஒன் ஷார்ட் இதெல்லாமே என்னன்றதை பார்த்துடலாம்.
ஒன்று காரில் வச்சு
அது வந்து டுவெல் ஷாட் ரைடு, ஓணம்ங்கிறது டுவெல் ஷாட் ரைடு.
ஆ சொல்லுங்கள் ப்ரோ. ஓகே,
அதுக்கடுத்து வந்து டூ லக்கலக்க ரைடுன்னு சொல்லி அதனுடைய அதோட ஹைட் அதிகமாக போகும்.
சரிங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அஞ்சு இன்ச்சு ப பைப்பு. இது வந்து double ball, spice set, Nestle இதெல்லாம் போட்டுருக்காங்க டபுள் பாலு.
Okay okay
அடுத்து வந்து மூன்றரை இன்ச் பைப்பில் வந்து digital star, Niagara Falls, Kingfisher, triple X seven சொல்லி நான் நாலு வெரைட்டி ஸ்பெஷல் பைப் வந்து பண்ணிக்கிருக்கோம்.
ஓகே
அதுக்கடுத்து மூன்றரை இன்ச்லேயே நார்மல் பைப்பு வந்து பண்ணிக்கிருக்கோம்.
ஓகே
ஸோ பைப்போட வெரைட்டி ஃபேன்சி பைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் வந்து மிஸ் ஆகாது. அட் the same time வந்து மேலே போய் டிஸ்பிளே வந்து நல்லா ஹை அதிகமாக காமிக்கும். ஸோ பைப்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த வருஷம் ஆனந்தாஸில் ரெட் வெல்வெட்டுன்னு சொல்லி நியூ வெரைட்டி பண்ணிக்கிருக்கோம்.
தம்பி அந்த இது வச்சுக்கியா, அந்த சத்தம் இல்லை, அது எனக்கு அம்மா எல்லாமே வச்சாச்சா?
ஓகே ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ வருது?
இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா.
முந்நூற்றி அறுபது ரூபா. இந்த பைப்பில் வந்து மினிமம்லேருந்து மேக்ஸிமம் வரைக்கும் சொல்லிடுங்க.
ஆமாம், பைப் வந்து இதனுடைய பைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவால இருந்து நம்மக்கிட்ட வந்து அறநூற்றம்பது ரூபா வரைக்கும் பைப் இருக்குது.
ஓகே ஓகே, உங்களுக்கு வந்து எந்த பட்ஜெட்டில் தேவைப்படுதோ அதில் வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பெரிய பெரிய அந்த கம்பி மத்தாப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. பேக்கேஜுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அடுத்து வேறு ஏதாவது முக்கியமானது இருந்தது அப்படின்னா சொல்லிடுங்க.
அதாவது கம்பி அதாவது சில்ட்ரன் வந்து ரொம்ப லைக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பும் ஒன்று. அந்த கம்பி மத்தாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்க்குறது நாலு வெரைட்டி தான். ஒன்று வந்து முப்ப சென்டி, அதாவது கம்பியில் நார்மல் வந்து எலக்ட்ரிக்கலு, கலர் கிராக்லிங்கு, க்ரீனு, ரெட்டு, இந்த நாலு வெரைட்டி தான். இதிலே நம்ம வந்து வித்தியாசமாக அந்த வருஷம் புது வெரைட்டிஸ் நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதில் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த கலர் வந்து எந்த எந்த ஒரு பிரா கடையிலும் இருக்காது. இது வந்து ப்ளூ கலரு, க கம்பி மத்தாப்புலேயே ப்ளூ கலரு. அதுக்கடுத்து வந்து கம்பி மத்தாப்பில் வந்து ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் மாதிரி கீழே விழுகணும், நயகரா ஃபால்ஸ் மாதிரி கீழே விழுகும். அந்த மாதிரி பிராண்டு அந்த அந்த மாதிரி வர வெரைட்டி வந்து ஸ்டார் ப்ளஸ்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வயலட் வயலட் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா அதனுடைய கலர் வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க கம்பி மத்தாப்பில், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஒரு கம்பி மத்தாப்புலேயே வந்து ரெண்டு கலர். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்வின் டோன்னா என்னென்னா ரெண்டு கலர் காமிக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ரெட் கலர் காமிக்கும் அந்த கம்பி மத்தாப்பில். அதுக்கடுத்து பாதி வந்து க்ரீன் கலர் காமிக்கும்.
அதில் பாதி பாதி மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா? சைஸ் ஏதாவது ஒரு மார்க் ஏதாவது பண்ணியிருப்பாங்களா?
அதில் எதுவும் மார்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் வந்து நீங்கள் அதில் வரும்போதே வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கு நல்லாவே கண்கூடாவே தெரியும்.
ஓகே, ஒரே இதில் வந்து ரெட்டு ஃபஸ்ட்டு வரும், க்ரீன் ரெண்டும் புது வெரைட்டி.
ரெண்டு கலர். ஆமாம், இது இது வந்து நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் சிவகாசியில் எங்கேயுமே இருக்காது, நம்ம பிராண்டில் மட்டும்தான் நம்ம பண்ணிக்கிருக்கிறோம்.
ஓகே ஓகே,
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பி மத்தாப்புலேயே வந்து எல்லா கம்பி மத்தாப்பும் ஒரு பத்து வெரைட்டி நீங்கள் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த ஹெச்டி கலர், இந்த கலர் வந்து ஹெச்டி கலர்னு ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா கலர் வந்து நல்லா எஃபெக்டிவாக காமிக்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வெரைட்டி இருக்கும்.
ஹோல்ட் பண்ணு.
இதில் வந்து ஐம்பது வெரைட்டி இருக்கும்.
சாரி ஐம்பது பீஸ் இருக்கும். ஐம்பது பீஸில் வந்து பத்து வெரைட்டி நம்ம வந்து இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபேமிலியில் காம்போவாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இந்த ஹெச்டி கலர்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
இது வந்து இந்த இயரோட புது வரவு இல்லையா?
இது இந்த இயரோட புது வெரைட்டி.
Okay okay okay
அது மாதிரி ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் நார்மலாக இது வந்து இந்த வருஷம் எல்லார் கடையிலும் வந்திருக்கு ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர். ஆனால் நம்ம வந்து போன வருஷமே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். நம்ம கடையில் இருக்க கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து லாஸ்ட் இயர்லேருந்து இந்த ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் வாங்கியிருக்காங்க.
ஓகே. அது எந்த மாதிரி வெடிக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கம்பி வந்து ரோலிங் ஆகி கீழே ரிவால்வ் ஆகுற மாதிரி இதில் செட் பண்ணியிருப்போம்.
ஓகே, அது ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்க.
ம் ஸோ இதிலே வந்து ஃப்ரீ கிஃப்ட்டு வந்து நம்ம உள்ளே வச்சுருக்குறோம்.
ஓகே
சில்ட்ரன் வந்து குழந்தைங்க வந்து பேனா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இது போக வந்து இந்த கம்பி மத்தாப்பில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம இந்த இடத்துல ஸ்பார்க் பண்ணோம் அப்படின்னா இந்த டேப் போட்டிருக்கிற வந்து விரிஞ்சு இது டோட்டலாக வந்து ரிவால்வ் ஆகி கீழே வரைக்கும் இறங்கும்.
ஓகே. இது வந்து மேலே யார் மேலேயும் வந்து அந்த ஸ்பார்க் வந்து தெரிக்காது இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் அந்த மாதிரிலாம் பரவாயில்ல. இது வந்து எல்லோரும் லைக் பண்ணுற ப்ராடக்ட். இந்த வருஷம்
ஏன்னா பட்டாசு நம்ம வெடிக்கிறத விட சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
நம்மளுடைய பிராண்டில் மட்டும்தான் சேஃப்டி பற்றி ரொம்ப அதிகமாக வந்து மெனக்கட்டிருப்போம். எல்லா இதுவுமே வந்து சேஃப்டியாக தான் இருக்கும். சேஃப்டி இல்லாத ப்ராடக்ட் நம்ம வச்சுருக்கவே மாட்டோம்.
ஓகே, கண்டிப்பாக. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவர் வந்து இப்போது இங்கே ஃபுல்லாக வந்து லோட் பண்ணிகிட்ருக்காரு. சரி, அவர் அவரோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணட்டும். நம்ம வந்து இவரோட டெலிவரியை பற்றியும் இதனுடைய அட்ரஸ் அண்டு ஃபோன் நம்பர் மட்டும் நம்ம கேட்டுருவோம்.
ஆ நான் தான் லோட் பண்ண சொல்லிடுறேன்.
டெலிவரி பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் வந்து W W dot Q crackers dot com அப்படிங்கிற வெப்சைட் வச்சுருக்கோம். அந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் கொடுத்து உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்சல் சப்மிட் பண்ணோடனே உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுவோம். எந்த நம்பரில் நீங்கள் அமௌண்ட் போடணுமோ போட்டு விட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எங்களுக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா உடனே அன்னைக்கே புக்கிங் பண்ணி அன்னைக்கே பார்சல் பேக் பண்ணி அன்னைக்கு நைட்டே நாங்கள் புக் பண்ணிடுவோம். மறுநாள் அல்லது அதுக்கு மறுநாள் உங்களை வந்து ரீச் ஆயிரும்.
எந்தெந்த ஊருக்கெல்லாம் வந்து டெலிவரி அவைலபிள்?
நீங்கள் நம்ம வந்து டோட்டல் தமிழ்நாடு எல்லா எல்லா டிஸ்ட்ரிக்கு ப்ளஸ் வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மூணு ஸ்டேட்டும் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, தமிழ்நாடு மட்டும் பண்ணுறது இல்லாமல் அதர் ஸ்டேட்டுக்கும் சேர்த்து பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, Contact நம்பர் கொடுத்துருங்க.
Nine six triple five eight six four six one அப்படிங்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க.
இல்லை
கடை கடையோட அட்ரஸும் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
இல்லை அப்படின்னு.
நேரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணி என்னென்ன இது வந்து உங்களுக்கு பர்டிகுலராக கஸ்டமைஸ்டாக வேணும் அப்படின்னாலும் இங்கே இருக்கக்கூடிய பட்டாசில் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் வந்து பிஸியாகவே இருக்காங்க, ஒரே பரபரப்பாக தான் இருக்காங்க. அந்தளவுக்கு வந்து சேல்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை இம்மீடியட்டாக வந்து நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட பெஸ்ட் ஆஃபர்ஸ் வந்து கிடைக்காது. நான் தேடி கண்டுபிடிச்சி இந்த கடையை வந்து உங்களுக்காக வந்து விலாகில் போட்டிருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ். ஆக்சுவலாக வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து இதை காமிச்சாச்சு, என்னென்ன crackers இருக்குது, எவ்வளோ ப்ரைஸஸ் இருக்குதுன்னு சொல்லி காமிச்சாச்சு. இது போன்ற வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.